அந்த ஃபேஸ்புக்கில் நிறைய பொண்ணுங்களை மெசேஜ் பண்றாங்க மேடம் இவங்க.
தெரியல மேம்.
ஆ அந்த மாதிரி இது மேடம், அது ஜென்ம மேடம். அது சித்தின்னு பார்க்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்டாங்க, எல்லாமே தப்பான வர மேடம் இவங்க.
இப்ப என்ன வேணும்? இப்போ உன்னோட வாழ்க்கை பாத்துக்கணுமா வேண்டாமா?
நான் அவங்க கூட தான் மேடம் வாழுவேன், என்னால் வேற எங்கேயும் போக முடியாது.
அவன் வாழறதுக்கு உன் கூட வாழறதுக்கு இஷ்டம் இல்லை.
இல்லை மேடம், நான் போக மாட்டேன் மேடம்.
எங்க போ? அப்ப என்ன பண்ணுவ நீ?
நான் வேற கூட நான் வாழ மாட்டேன் மேடம்.
என்னப்பா பண்ண போற?
நான் அவங்க கூட இருக்க முடியாது மேம். நிம்மதியாகவே இருக்க ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியாது.
இல்லை மேடம், நான் அவங்க கூட தான் மேடம் இருப்பேன். இல்லை எனக்கு ஒரு வயசு சொல்லிட்டு மேடம், அவனே சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்ல
அவங்க கூட ஒரு நாள் ஒருத்தன் எத்தனை எத்தனை நாள் மேம் கூடயே இருந்துட்டு இருப்பான்? சும்மாலாம் இருக்கக்கூடாது. அவங்கள எப்போ பார்த்தாலும் தொட்டுக்கிட்டே இருக்கணும்.
இல்லை மேடம், நான் அவங்க கூட தான் மேடம் இருப்பேன்.
10 நாள் இருந்தாலும் 10 நாளும் தொட்டுகிட்டே தான் இருக்கணும்னுவாங்க.
இல்லை மேடம், அப்படிலாம் சும்மா மேடம், அநியாயமா பொய் மேடம்.
நீங்கள் நம்பினா நம்புங்க மேம், இதான் மேம் உண்மை.
இல்லை
ஏன்பா பொண்டாட்டி இருக்கும்போது நீ இன்னொருத்தரோட வாழ முடியாது. அதுதான் சட்டம் சொல்லுறது. ஆனா அந்த குழந்தைக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இப்போ குழந்தைக்கு என்ன வழி?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்டு நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், நீ பார்த்துக்கோ, அதுக்கு என்னவோ நல்லது கெட்டது எதாவது வந்தால் நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் மேம்.
இல்லை மேடம், ஒரு வருஷமா ஒரு கூட கொடுக்கல மேடம். அந்த பொம்பளை சொன்னாதான் மேடம் அவங்க கேட்குறான்.
மேம் நான் கடத்தை அடைச்சிட்டு இருக்கேன் மேம். நான் கடத்தை அடைச்சி தான் ஊருக்கே போக முடியும் மேம்.
மேடம் என் பிள்ளைங்களுக்கு வந்து எனக்கு டெலிவரி பார்த்ததெல்லாம் எங்கள் சின்ன நாத்தனாவும் இவங்க ஆயாவும் தான்.
பொய் மேடம், நாடுங்க மேடம் மட்டும் இங்கே வந்து நல்லவங்க மாதிரி பேசுறாங்க மேடம். நீங்களே நம்பிட்டீங்க மேடம்.
இவரெல்லாம் வந்து நிற்கவே இல்லை. இந்த மேடம்க்குன்னா போய் நின்னாங்க குழந்தைக்கு.
அதான் மேடம், நீங்களும் நம்புறீங்க பாருங்க அது பேச்சு கேட்டு.